வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழும்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாமந்திர திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடல் 841 நூலினை ஒத்த துவங்கும் வேதாரண்ய தளத்தை திருப்பூர் பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடும் வேதாரண்யம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் தவநெறி பற்ற எம்பெருமான் திருவுருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, தவத்தை புரிந்து சிவத்தை அடைய திருவருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தானன தத்த தனந்த தனதான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுரம் மொய்த்த பதங்கள் இவையாலும் நூல் திசை பெற்ற பதங்கள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வல் மலர் பொறு துண்டம் அவையாலும் நூல்வல் மலர் பொறு துண்டம் அவையாலும் சேலினை ஒத்திற் கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்து முடிந்து காமவிதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ. வால இழ பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகி புனை நம்பர் தரிசேயே மாவலியை சிறைமண்ட ஓர் அடி ஒட்டி அளந்து வாழி பரப்பி இலங்கை அரசானோன் மேல்முடி பத்து மறிந்து தோளிரு பத்து மறிந்து வீரமிகுத்த மூந்தன் மருகோனே மேவு திருத்தணி செந்தில் நீல் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுரம் மொய்த்த பதங்கள் இவையாலும் நூல் திசை பெற்ற பதங்கள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வல் மலர் பொறு துண்டம் அவையாலும் சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்து முடிந்து காமவிதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ. முதல் பகுதியில கொட்டிடுறார். அந்த முதல் பகுதியை பூரா பார்த்துடலாம். முதல்ல என்ன சொல்றார்? நூலுக்கு ஒப்பான இடை, தேருக்கு ஒப்பான அல்குல், சிலம்பு அணிந்துள்ள பாதங்கள் இவைகளாலும் நூல் திசை நூல்கள் மூலமாக, அதாவது நூல் திசை நூல்கள் மூலமாக திசைகளில் புகழ்பெற்ற தகுதி வாய்ந்த அல்லது நூறு இசை நூற்றுக்கணக்கான மிகுந்த இசை பெற்ற கீர்த்தி பெற்ற தகுதி வாய்ந்த மேருமலை ஒத்த கொங்கைகள், தாமரை மலர் ஒத்த முகம் இவைகளாலும் அல்லது அவைகளாலும் சேல்மீனை ஒத்து நிற்கும் கண்களாலும் ஆடவர்களை அழைக்கின்ற பெண்களின் தேன்போல் இனிக்கும் வாயுதழை பற்றி அனுபவிக்கின்ற ஓர் இன்ப வலையில் நான் மூழ்கி என்னுடைய ஆச்சாரங்கள் அனைத்தையும் ஒழியவிட்டு காமலீலைகளே அடைந்தினவனாய் தேர்ந்து அடையத்தக்க தவநிலையை இழந்து அலைச்சல் உருவேனோன்னு கேட்கிறார் முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் வால இழ பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகை புன நம்பர் தரிசையே மாவலி சிறை மண்ட ஓர் அடி ஒட்டி அளந்து வாடி பரப்பி இலங்கை அரசானோன் மேல்முடி பத்து மறிந்து தோளிர் பத்து மறிந்து வீரமிகுத்த முகுந்தன் வருவானே. முதல் மூன்றடியும் ரெண்டாவது பகுதியில் திருமாலுடைய பராக்கிரமம் என்ன சொல்றாரு? முதல் அடியில ரெண்டாவது முதல் அடி சிவபெருமான் பால இளம் பிறை, அதாவது பால இளம் பிறை தும்பை கங்கை கொன்றை கரந்தை திருநீற்று பச்சை வாசுகி என்னும் பாம்பை இவளை அணிந்துள்ள சிவபெருமான் பெற்ற குழந்தை. அடுத்த ரெண்டடியும் திருமாலுக்கு. மகாபலி சக்கரவர்த்தி பாதாளத்தில் சிறையில் ஒடுங்க ஓரடியால் ஒட்டி பேசிய பேச்சின் வாக்குதல், அதாவது வாக்குதத்தின்படி அளவிட்டும் அம்பை செலுத்தி இலங்கை அரசனான ராவணன் மேல் வாடி பரப்பி அம்பை செலுத்தி அவன் தலை பத்தையும் அறிந்து அவன் தோள் இருபதையும் அறிந்தும் வீரமிகுந்து நின்ற திருமாலின் மகன். ஈற்றடி மேவு திருத்தணி செந்தில் நீர்பழனி குழு வந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாள். இந்த நேரத்தை படிச்சிட்டோம். விரும்பத்தக்க திருத்தணிகை, திருச்செந்தூர், பெரிய பழனி இந்த மூன்று தலங்களிலும் பிரீதி கொண்டு வேதாரண்யத்தில் விரும்பி வீட்டிலிருந்து அருள்புரியும் பெருமாளே தவத்தை இழந்து திரிவேனோ அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப மேருவின் பெருமையை 100 திசை பெற்ற பதங்கொள் மேருவை ஒத்த தனங்கள். மேருவின் பெருமையை கந்தபுராணம் விந்தகிரி படலத்துல பாடல்கள் 3லிருந்து 7 வரைக்கும் கச்சியப்பர் படிச்சிருக்காரு அற்புதமா, அதை பார்த்தா தெரியும். அடுத்தது நூல் வல் மலர்னா தாமரை, துண்டம்னா முகம். அடுத்தது வாசுகி ஆதிசேஷன் இவர்களை சிவபெருமான் அணிந்ததாக புராணங்கள் சொல்லுது. அதான் வாசுகியை புனர் நம்பர் தரிசை வாயுவான பஞ்சடித்து திருமால் துயிலும் மலரணையே ஆயவிடமாம் ஆக்கை அமைத்தரணாரணியும் அரும்பணியே தாயர் உதரம் என உலகை தலையில் சுமையா தரிப்போனே தூய பொருளே உனக்கு நிகர் உளதோ உலகில் சொல்லாயேங்கிறார். அதாவது தேவர்கள் ஆதிசேஷன் துதித்தது. இது வந்து செவந்தி புராணத்துல இருக்கு. அடுத்தது ஆன வாசுகி அன்றுறவென்றும் ஞானமேனியர் மேனியனாக தான் உறைந்திடு தன்மையதாமேங்கிறார் திருவொற்றியூர் புராணத்தில். அடுத்தது இந்த பாட்டில் மாவலி சிறையிட்ட வரலாறு ஏற்கனவே படித்த வரலாறு தான். தவத்தை இழந்து திரிவேனோ என்று வேண்டிக் கொள்கிறார். அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல் ஈற்றடி வேதாரண்யத்தில் நம்ம நேற்று பார்த்த பாடலுடைய ஈற்றடி தான். இப்போ இந்த அற்புதமான பாடலில் முதல் பகுதியில் விலைமாதர் புரியும் சாகசத்தையும் அவரால் விளையும் ஒழுக்க கேட்டையும் அடிகளார் காட்டி அறிவுறுத்துறார். விலைமாதர்கள் தம்முடைய நூல் போல் மெல்லிய இடை அசைய கூந்தல் தவழ காலில் சிலம்பு கலின் ஒலிக்க வந்து தம்முடைய மார்பங்களை மூடியுள்ள துகிலை சற்றே சரி செய்வது போல பாசாங்கு செய்து தமது முகத்தை மஞ்சள் பூசிய பூச்சிகளால் அழகுபடுத்தி காட்டி கண்வலை வீசியும் சொல்வலை வீசியும் காமுகரை தன்வசாக்குவாங்க. பெண்களுடைய எழிலானது ஆடவர் உள்ளத்தை மயக்கும். அவர் தரும் இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வரணும். அவர் வேண்டும் பொருளை கொடுத்து கலவின்பத்தில் மூழ்கியிருந்து தான் முன்பு கொண்டிருந்த ஒழுக்கம் அனைத்தும் கொன்று உடல் வலியும் கொன்று அறிவு மயக்கம் கொண்டு பின் வரப்போகும் துன்பத்தை சிறிதும் எண்ணாம காம மயக்கம் கொண்டு இருப்பாங்க. பெண் மயிலானது எப்பேற்பட்டவரும் விட்டு வைத்து வைக்காது. துறந்தோர் உள்ளத்தையும் வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்கள் உடையவர்களுடைய மாதிரி படிச்சிருக்கோம். என்னால் வந்து ரட்சிப்பேன் கந்தர்வகத்தில்.
உலகப்பற்றுகளை நீத்து இறைவனுடைய திருவடியை சார பெருந்தவம் புரியும் முனிவரும் விலைமாதர் அழகை கண்டு மனம் திகைப்பெய்தி அவர் தரும் இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்ற விலைமாதர்கள். விலைமாதருடைய மான் போலும் மருண்ட பார்வையானது துறந்தோர் உள்ளத்தையும் மயக்கும். துறவிட உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருமாறு பொதுமொழி நனைத்து கண் பார்வையால் அடைத்து பிடிப்பாங்க. கந்தராமத்தை படிச்சிருக்கோம், என்ன பாட்டு? கிடைத்து புறப்பட்ட சூர் மார்பு உடனே கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனை துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழித்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேம்பர். திருவாசகத்துல வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பாடலார் கண்ணியர்க்கும் பதைத்து உருகும் பாழ் நெஞ்சை ஊனெல்லாம் நின்று உருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுரான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாய் என்பர் திருவாசகத்தில். திருப்புகழ்ல அரிசின வாடை சேர்வை குடித்து பலவித கோலச் சேலை உடுத்திட்டு அலர்கொள்ள ஓதி கோதி முடித்து சுருளோடே அமர்வுரு காது கோலை திருத்தி திருநீதல் நீவி பாலித பொட்டிட்டு அகில் புழு ஆற சேறு தனத்திட்டு அலர்வேலில் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோடுக்கு ஏற பறித்திட்டு இளைஞர் மா துறவன சோரச்சோர் நகைத்து பொருள்கள் மாதர் காசை எடுத்தல் துயரவே பொன்பாதம் எனக்கு தருவாயம்பர். இன்னொரு திருப்புல மாயா சுரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகை துருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திருப்பிகள் வாரீர் இரு என முழு புரட்டி என் முழு புரட்டிகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மத பொருட்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறி கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தியர் உறவாமோம்பர். பால் என்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கள் சேர்ந்ததா திரிகின்ற நீ சென்றலும் திருக்கவேல் என்கிளி கொற்ற மயூரம் என்கிளி வெற்றி தண்டைக்கால் என்கிளி நெஞ்சமே எங்கனை முத்தி காண்பது என்பர் கந்தரங்கத்தில். மண்காட்டி புன்காட்டி மாயர் காட்டி செங்காட்டில் ஆடுகின்ற தேசிகனை போற்றாமல் கண்காட்டு மேசை தம் வலையில் தம் கண் வலையில் சிக்கி மிக அங்காடி நாய் போல அளந்தனையே நெஞ்சமேம்பார் பட்டினத்தார். பெண்ணாகி வந்து ஒரு மாய பிசாசு பிடித்திட்டு என்னை கண்ணால் விரட்டி முலையால் மயக்கி கடிதடத்து புண்ணாம் குழியிடை தள்ளி என் போதப் பொருள் பறிக்க என்னாது உன்னை மறந்தேன் இறைவா கச்சி ஏமனை பட்டினத்தார். திருப்போரூர் சந்நிதி முறையில சுவாமி சொல்றார், மாதர் யமனாம் அவர்தம் மைவிழியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் ஓதில் அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பார். விஸ்வாமித்திரர் மேனை கண்டு மயங்கினார். பலகாலம் செய்த தவம் அழிந்து குன்றி போனார். காசிபர் மாயை கண்டு மறந்தார். இந்த மயக்கத்தால் வரும் துன்பமானது தீரம்னா அதுக்கு ஒரே வழி இறையருள் பெற்ற அடியாள் கூட திருக்கூடத்தில் இருக்கிறது. ஆனால் இவை சிவனருள் நின்று நிற்கும் முனிவருக்கு உரியவை. காமனை இருத்த கண்ணுதல் கடவுளை கருத்தில் இருத்திய நற்றவரை பொதுமடை மயக்க முடியாது. இதுக்கு நம்ம அப்பர் பெருமானுடைய இதெல்லாம் படிச்சிருக்கோம் நிறைய. சிவனடியார் வந்து காதலால் மயங்க மாட்டாங்க, முருகனடியாரும் காதலால் மயங்க மாட்டார்கள். மாவலியை சிறை மண்ட ஓர் அடி ஒட்டி அளந்து, இந்த கதை மாவலி சக்கரவர்த்தியோட கதை நம்ம படிச்சிருக்கோம் திருப்பூர்ல, அதே கதை தான்.
அடுத்தது வாழி பரப்பி இலங்கை அரசானோன் மேல்முடி பத்தும் அறிந்து தோளிரு பத்தும் அறிந்து வீரம் மிகுத்த முகுந்தன் மருகோனை. ராமாவதாரம் புரிந்து பல திருவிளையாடலை புரிந்து சேதுவில் அணைகட்டி கடலை கடந்து இலங்காபுரிக்கு சென்று ஒப்பற்ற கணை ஒன்றினை விடுத்தருளி இலங்கைக்கு அரசனான ராவணனின் திருமுடிகள் பத்தையும் 20 தோளையும் அறிந்து வீரம் விளைத்து நின்று அறத்தை நிலைநிறுத்தியவர் திருமால். அதை சொல்றார். வேதவனத்தில் அமர்ந்த பெருமாள். திருமறைக்காடு என்னும் தூய தமிழ்ச்சொல் வேதாரண்யம் வேதவனம் என்றும் ஆயது. அந்த தலத்தை பற்றி எல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. அந்த தலத்தை பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். முருகா தவத்தை புரிந்து சிவத்தை அடைய திருவுருள் புரிவாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருவிழும் வேதாரண்யம் அவர் பெருமாள் திருவிழும் சமர்ப்பித்த அருளுக்கு பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமாள் திருடைய சர்வம் சர்வம் பழனாபுரி இறைவனுக்கு அரோகர் அரோகர் முருகாசனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.